பிரஜாபவஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். பிரஜாபவஹ அப்படின்னா பிரஜைகளுக்கெல்லாம் நாதன் அப்படின்னு சொல்லி சொல்றான். பிரஜாபவஹ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னொரு ரொம்ப அழகான அர்த்தத்தை கொடுக்குறார். என்ன அர்த்தம் கொடுக்குறாரு அப்படின்னா, இப்ப நம்மளுக்கு புலன்கள்லாம் கொடுத்துட்டார். புலன்களை கொடுத்தா புலன்கள் சும்மாவா இருக்குது? என்ன பண்ணுது புலன்கள்? நம்மளை படுத்துற பாடு பிச்சு பறக்குது இல்லையா? இந்த பக்கம் அந்த பக்கம் பிச்சு இழுக்குது. இருக்கிறதுலே புலன்களை காட்டிலும் ஒரு பெரிய திருடன் எதுவும் கிடையாது. அது எப்படிப்பட்ட திருடன் அப்படின்னா நன்றி கெட்ட திருடனா. ஒரு பெரிய செல்வந்தருடைய வீட்டுல நைட்டு ஒரு பத்து திருடங்க உள்ள பூந்துட்டாங்க. உள்ள பூந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த செல்வந்தர் வீட்டுல திருடிட்டு போயிட்டாங்க. காலைல அந்த செல்வந்தர் உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. ஐயோ போயிடுச்சே போயிடுச்சே, திருட்டு போயிடுச்சே திருட்டு போயிடுச்சு அழுதுட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட் வந்து கேட்கிறார், ஏன் கொஞ்சம் தான் திருட்டு போச்சு, இது என்ன பெரிய விஷயமா, உங்க நிறைய செல்வம் தான் இருக்குல்ல, ஏன் அழுதுட்டு இருக்க அப்படின்னு கேட்கிறார். அவன் திருடிட்டு போனது எனக்கு ஒன்றும் பெரிய கஷ்டமா தெரியலங்க. அவன் என்ன தெரியுமா பண்ணா, எல்லாத்தையும் திருடி மூட்டையா கட்டி ஏன் தலையிலேயே வச்சு என்னைய தூக்கிட்டு போய் அவன் வீட்டுல வைக்க சொன்னாங்க. அதான் எனக்கு ரொம்ப அவமானமா போச்சு, ரொம்ப கஷ்டமா போச்சுன்னு சொல்லி சொன்னானா. திருடிட்டு போறது கிடையாது, நம்மளே யூஸ் பண்ணிக்குது இல்லையா? அது போல இந்த புலன்கள் என்ன பண்ணுது, நம்ம கிட்ட கூடிய எல்லா தனையும் திருடிக்குது, அது நம்மளே யூஸ் பண்ணிக்குது இல்லையா? இந்த புலன்களை காட்டிலும் ஒரு திருடன் யாரும் கிடையாது. அப்ப பகவான் என்ன பண்றாருன்னா, இந்த புலன்களை அட்ராக்ட் பண்ணும் இல்லையா, அந்த வேலையும் பகவானே பண்ணி வைக்கிறாராம். அதனால அவருக்கு பேரு பிரஜாபவஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படி அட்ராக்ட் பண்றாரு அப்படின்னா, நிறைய உற்சவங்களை கொடுக்குறாராம். இப்ப நம்மளுக்கு நடந்துச்சு இல்லையா, என்னது, அழகர் திருவிழா நடந்துச்சு. ஸோ அழகர் திருவிழா நடந்த உடனே என்ன பண்ண தேவையில்லை, மக்கள் கிட்ட யாருக்கிட்ட சொல்ல தேவையில்லை. என்ன பண்றாங்க மக்கள் எல்லாருமே குடு குடு குடுன்ட்டு எல்லாரும் ரோடுக்கு ஓடி வந்துட்டாங்க. எல்லாரும் பின்னாடியே ஓடினாங்க. அழகர் வர்றாரு, அங்க இருக்காரு அங்க இருக்காரு எல்லாம் ஓடுறாங்க. ஏதோ ஒரு ஈர்ப்பு, ஏதோ ஒரு ஈர்ப்பு, ஏன் அழகரை பார்க்க போகணும், மீனாட்சி பார்க்கணும், அழகரை பார்க்க போகணும், மீனாட்சி பார்க்க போகணும். அது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு அழகரை பார்க்கறத விட அழகானவங்களை பார்க்க வரலாம்னு சொல்லிட்டு எல்லாம் சுத்தி ஓடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு புரியல எது அழகுன்னு தெரியல இல்லையா? ஸோ அப்ப ஏதோ ஒரு ஈர்ப்பு எதற்காக வருது அப்படின்னா, இந்த புலன்களை என்ன பண்ணிட்டே இருக்கணும், நம்ம பகவானுடைய சேவையில ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கணும். புலன்களை நம்ம வந்து கொடுத்தா மட்டும் பத்தாது, அந்த புலன்களை ஈடுபடுத்த தெரியணும். அதான் ஸ்ரீல பிரபுபாதர் பண்ணார். அவர் என்ன பண்ணாரு, பக்தர்களுக்கு பக்தியை கொடுத்தாரு. ஆஹ் சரிப்பா, உங்களுக்கு பக்தி கொடுத்தாச்சு, தீட்சை கொடுத்தாச்சு, இனிமேல நீ ஆச்சு பகவான் ஆச்சு, நீ போய் சேர்றதுன்னா போ, அப்புறம் எல்லாம் நான் போய் அங்க பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கல. அவர் என்ன பண்ணாரு, தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் தான் உண்மையான வேலையை ஆரம்பிக்குதுன்னு சொல்லி ஆரம்பிக்கிறார் அவர் இல்லையா? இது வரைக்கும் படம் முடியல, இனிமேல் தான் ஆரம்பிக்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பாட்டு ஆரம்பிக்கிறார், சாப்டர் டூ ஆரம்பிக்கிறாரு. தீட்சைக்கு அப்புறம் தான் நிறைய சேவை சொல்றார். ஆனா என்னமோ தெரியல, நம்ம பக்தர்கள்லாம் தீட்சை சாப்டர் ஒன்னோட முடிச்சிடுறாங்க. தீட்சை வாங்குற வரைக்கும் எல்லாரும் கோயிலுக்கு ரெகுலரா சின்சியரா வந்துட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு ஹரே கிருஷ்ணா பிரபு வந்துட்டு இருக்காங்க. தீட்சை வாங்கிட்டு ரிலாக்ஸ் ஆயிடுறாங்க. அப்பா தீட்சை வாங்கியாச்சு, டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, பகவான் கிட்ட போயிடலாம். டிக்கெட்டும் கன்ஃபார்ம் ஆகல, ஒண்ணு கிடையாது, அவர் எப்பனா கேன்சல் பண்ணி முடிச்சிடலாம் இல்லையா? தீட்சை வாங்கினா பகவான் கிட்ட போகணும் அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. என்ன பண்ணும், நிறைய சேவை பண்ணிட்டே இருக்கணும். சேவை பண்ணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த சூழ்நிலை உண்டுபடுத்தணும் இல்லையா? ஸோ அப்ப என்ன பண்ணாரு பிரபுபாதர் மட்டும் கிடையாது, நம்ம ராமானுஜர்ல இருந்து ஆரம்பிச்சா பார்த்தோம்னா பகவானுக்கு நிறைய உற்சவம் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப அழகர் திருவிழாவை எதுக்குதான் இது? மக்களை சேவையில ஈடுபடுத்துறதுக்கு தான். மக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, அன்னைக்கு வீட்டை மறந்துடுறாங்க, அவங்க குடும்பத்தை மறந்துடுறாங்க. எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, பகவானுக்கு சேவை பண்ணும், ஏதாவது வகையில சேவை பண்ணும். அங்க தண்ணி தெளிக்கிறதோ, சுத்தப்படுத்துறதோ, கோலம் போடுறதோ, சமைச்சு கொடுக்கறதோ, பகவானுடைய பேரை சொல்றதோ, அவருக்கு பூ மாலை கட்டி போடுறதோ, ஏதாவது ஒரு சேவை பண்ணும். ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, எல்லாமே கம்ப்ளீட்டா உல்டா ஆயிடுச்சு. அழகர் திருவிழாவா ஒரு ஒரு வாரத்தை சமைக்க தேவையில்லை, எங்க போனாலும் புளியோதரை இருக்கு, எங்க போனாலும் பொங்கல் இருக்கு, எங்க போனாலும் சக்கரை பொங்கல் வாங்கி சாப்பிட்டு அப்படியே கும்பல் கும்பலா போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடாது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, பகவான் என்ன பண்ணியிருக்காரு, நம்மள வெறுமனே புலன்களை மட்டும் கொடுக்காம அந்த புலன்களை ஈர்ப்பதற்கு தேவையான நிறைய ப்ரோக்ராம்ஸை கொடுத்துருக்காரு. ஸோ அப்ப நம்முடைய விஷயம் என்னவா தெரியுமா இருக்கணும், என்னைக்குமே ஒருத்தர் யோசிச்சுட்டே இருக்கணும். நம்முடைய புலன்களை எப்பயுமே என்ன பண்ணணும், பகவானுடைய சேவையில எப்படி ஈடுபடுத்துறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கணும். சொன்னா செஞ்சுக்கலாம், அவங்க சொன்னா செஞ்சுக்கலாம், சரி சொல்றதையாவது ஒழுங்கா செய்யணும் இல்ல. நம்மளுக்கு ஒரு சர்வீஸ் கொடுத்துருக்காங்க, அந்த சர்வீஸை எப்படி தெரியுமா செய்யணும், இந்த சர்வீஸை இன்னும் எப்படி பெஸ்டா பண்றது, இந்த சர்வீஸை இன்னும் எப்படி நான் இன்னும் எஃபெக்டிவா பண்றது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கணும். சொல்லிட்டாங்க செஞ்சுட்டேன் அவ்வளவுதான், அப்படி இருக்கவே கூடாது. இது இன்னும் எப்படி பெஸ்டா பண்றது, இன்னும் எப்படி பெஸ்டா பண்றது, இன்னும் எப்படி பெஸ்டா பண்றதுன்ட்டு நம்ம என்ன பண்ணணும், பிளான் பண்ணி போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் இன்னும் பெஸ்டா இருக்கணும். அப்படிதான் நம்ம எல்லாரும் பண்றோம். இப்ப நம்ம தலை சீவணும் அப்படின்னாலுமே கூட எப்படி தலை சீவரும், நேத்தை விட இன்னைக்கு தலை சீவுறது ரொம்ப நல்லா இருக்கணும். ட்ரெஸ் வாங்குறேன், எப்படிப்பட்ட ட்ரெஸ் வாங்குறேன், போன தடவை வாங்கின விட இந்த ட்ரெஸ் இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கணும், போன தீபாவளி விட இந்த தீபாவளி ட்ரெஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நேத்து சாப்பிட்டதை விட இன்னைக்கு சாப்பாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? நம்ம எல்லாத்துலயும் இம்ப்ரூவ்மெண்ட் நினைக்கிறோம். ஆனா பக்திக்கு வந்தா மட்டும் என்ன பண்றோம், பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பண்ணமோ அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இங்க அப்படி இருக்கக்கூடாது. இங்க என்ன பண்ண, நம்ம டெவலப் ஆயிட்டே இருக்கணும். போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் நான் எவ்வளவு மங்களா அட்டன் பண்ணியிருக்கேன், போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் நான் எவ்வளவு புஸ்தகம் வச்சு விநியோகம் பண்ணியிருக்கேன், போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் நான் எவ்வளவு சேவை பண்ணியிருக்கேன் இல்லையா? இது நம்மளுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டா இருக்கணும். அதாங்க சொல்றாரு பிரஜாபவஹ அப்படின்னு சொல்லி.